வணக்கம் உறவுகளே, இன்றைய நாளில் ஜீவ அன்பின்கரம் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தான் எங்களுடைய யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்களா இருந்தால் மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடியும் மட்டும் பாருங்க. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோ தான் இது, உங்களுக்கு பிடிக்கும் என்று தான் நினைக்கிறேன் நான். இதை பாருங்க. இதை வேறு யாரும் செய்து கொடுக்கல, எங்களோட சக நிறுவனமான SQM Foundation கனடாவில் இருக்கின்ற எமது நிறுவனத்தின் ஸ்தாபகர் கமலண்ணா வந்து இந்த உதவியை செய்து கொடுத்திருக்கின்றார். அவருக்கு அந்த மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு பிரதேச செயலகம் அவரோடு தொடர்பு கொண்டு இந்த உதவியை நல்கின பொழுது அவர் எங்களிடம் அதை சொல்லியிருந்தார், அதை செய்து கொடுக்க சொல்லி நாங்கள் இந்த உதவியை செய்து கொடுத்திருக்கின்றோம். இந்த உதவியானது தேவையுடைய ஒரு குடும்பம் தான், 3 குடும்பம். அவர்கள் என்ன சொல்றது, அவர்களுடைய எதிர்காலத்துல கூட அந்த மலசல கூடத்தை கட்ட முடியாத ஒரு மக்கள் தான். அவர்கள் உண்மையிலேயே நலிவிட்ட குடும்பம். அவர்கள் உழைக்கிற பணத்துல சாப்பிடத்தான் முடியுமோ தவிர மலசலகம் கட்ட முடியாது. அந்த மலசல கூடத்தை நீண்ட காலமாக இல்லாமல் தவிச்ச அந்த குடும்பத்துக்கு கண்ணண்ணாவுடைய நிதி அனுசரணையிலே இது வழங்கப்பட்டிருக்கின்றது. அண்ணன் உண்மையிலேயே அண்ணனுக்கு ஜீவ அன்புங்கரம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் வந்து வீடு மாத்திரம் 8 வீடை கட்டி கொண்டிருக்கின்றார். அது தேத்தாத்தீவிலே 6 வீடும், பெரிய கோரதீவிலே ஒரு வீடும், மூதூர்லேயே ஒரு வீட்டையும் நாங்கள் அமைத்துக் கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில் அண்ணனுக்கு ஜீவ அன்புங்கரம் நன்றியை சொல்லுவதில் நாங்கள் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதை தெரிவு செஞ்ச அந்த ஏஜிஓசிக்கும் நாங்கள் நன்றியை, அந்த அதிகாரி அந்த ஐயாவுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எமது பணியானது இலங்கையிலே அநேக இடங்களிலே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். சில இடங்களிலே தடங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த தடங்களில் முழு மூச்சோடு பயணங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இப்படியான மக்களுக்கு மலசல கூடம் சரி, வீடு சரி, நீங்கள் அமைத்துக் கொடுக்க வேணுமா இருந்தால் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் இந்த உதவியை அந்த மக்களுக்கு செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் தயாராக இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். வீடு கட்ட விரும்புகிறவர்களும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. 2 பகுதியாக நீங்கள் பணங்களை அனுப்பலாம். நாங்கள் அனுப்பும் பொழுது இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்க முடியும். ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் வாழ்வாதாரம் ஆடு மாடு கோழி கொடுக்கிறதை விட ஒரு வீடு அல்ல ஒரு மலசரகூடம் ஒரு தண்ணி குழாய் அடித்து கொடுப்பீர்களா இருந்தால் அவர்களுடைய எதிர்காலத்தில் அது பெரிய ஒரு வாழ்வாதாரம். நீண்ட அவர்கள் உழைத்துட்டு வருகிற பணம் சாப்பிடுவதற்கு இது போதுமானதா இருந்தாலும் வீட்டு சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக அந்த குடும்பம், அந்த பிள்ளைகள் அந்த வீட்டிலே வாழுவார்கள். இதுல நீங்கள் எந்த மாற்று கருத்தும் கொள்ள தேவையில்லை. இந்த மக்களை <clears throat> நல்லாக வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு தான் இருக்கு. அவர்கள் இயலாது, அவர்களுக்கு கஷ்டம், வாழ்வாதாரத்திலே நலிவுற்று இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை முன்னேற்றுவோம். எங்கள் சமூகத்தை முன்னேற்றும் பொழுது, ஒரு குடும்பத்தை நீங்கள் முன்னேற்றும் பொழுது உங்கள் குடும்பம் தானாக முன்னேறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த ஐயாவும் இல்லை. மறக்காம நீங்கள் எங்களுக்கு ஆதரவு வழங்குங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு சகோதரன் ஜெஜீவன்.
ரைட்.
அன்பு உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நாங்கள் எங்கே நிற்கின்றோம் என்று சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்திலே காணப்படுகிறதான மண்முனை தென்னெருவில் பற்றி களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். என்ன விசேஷமான ஒரு சந்தோஷமான செய்தி என்று சொன்னால், இன்றைய நாளில் நாங்கள் பிரதேச செயலாளரை நாங்கள் சந்தித்திருந்தோம். அந்த வகையிலே எங்களுக்கு அவர் நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஏன் என்று சொன்னால், களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்தினாலே மூன்று மலசல கூடங்களுக்கான கட்டித்தரும்படியாக கோரியிருந்தார்கள் SQM Foundation Jeevaootru அன்பின்கரத்திடம். அந்த வகையிலே நாங்கள் SQM Foundation ஊடாக ஜீவ ஊற்று அன்பின்கரத்திலே கரத்தினாலே நாங்கள் மலசல கூடங்களை அமைத்து கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே அதற்காக நாங்கள் இன்றைய நாளில் பிரதேச செயலாளர் அவர்களை சந்திக்க வந்திருந்தோம். அவர்கள் எங்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்ததோடு, இன்னும் அநேக தேவையுள்ள மக்கள் இந்த பிரதேசத்திலே காணப்படுகின்றார்கள் என்றும், இவர்களுக்கு SQM Foundation மற்றும் ஜீவ ஊற்று அன்பின்கரம் மற்றும் புலம்பெயர் தேசத்திலே காணப்படுகின்ற உதவி செய்ய விரும்புவோர் நீங்கள் தாராளமாக உதவி செய்யலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே இன்றைய நாளில் நாங்கள் ஒரு பெரிய ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியோடு நாங்கள் நிற்கின்றோம். நாங்கள் உதவியை கொடுத்திருக்கின்றோம். உதவியை நாங்கள் இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலே காணப்படுகின்ற அல்லது உள்ளூர் தேசத்திலே காணப்படுகின்ற செல்வந்தர்கள் நம்முடைய மக்களுக்கு, அன்றாடம் வாழ்விலே அல்லலுறுகின்ற மக்களுக்கு, வீடு இல்லாமல், மலசல கூட வசதி இல்லாமல், இன்னும் பாடசாலை செல்ல முடியாமல் அவதியுறுகின்ற, அன்றாட வாழ்க்கை கொண்டு நடத்த முடியாமல் அவதியுறுகின்ற ஒவ்வொரு மக்களையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொருவரும் நீங்கள் உதவ முன்வர வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் ஜீவ ஊற்று அன்பின்கரத்தோடு தொடர்ந்து நீங்கள் பயணிங்கள். SQM Foundation ஊடாக ஜீவ ஊற்று அன்பின்கரம் அநேக வேலை திட்டங்களை செய்து கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே SQM ஃபவுண்டேஷனுடைய கமலநாதன் அண்ணனுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஜீவ ஊற்று அன்பின்கரம், SQM Foundation கைகோர்த்து அநேகமான வேலை திட்டங்களை எம் தேசத்திலே அல்லலுறுகின்ற மக்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கணும். ஆகவே நீங்கள் எங்களோடு கைகோர்க்கும் போது அநேக உதவி திட்டங்களை கொண்டு சேர்க்கலாம் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே இன்றைய நாளில் இந்த நல்ல செய்தியோடு நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். நன்றி.
எல்லோருக்கும் அன்பு வணக்கம். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு உதவியை செய்வதற்கான ஒரு நன்றி கூறும் தருணமாக நான் இதை பயன்படுத்திக் கொள்கின்றேன். குறிப்பாக உங்களுடைய களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவிலே மூன்று குடும்பங்களுக்கான மலசலகூட வசதியை தேவையினை உணர்ந்து அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக பாக்கியராஜா கமல்நாதன் அவர்களிடம் நான் இந்த ரிக்வெஸ்டை, அதாவது இந்த விண்ணப்பத்தினை கேட்டிருந்தேன். அந்த வகையிலே இதனை ஜீவ ஊற்று நிறுவனத்தின் ஊடாக எங்களுக்கு தம்பிராஜா ஜெஜீவன் அவர்கள் மிகவும் குறுகிய காலத்திலே அதை நிறைவேற்றி தந்திருக்கின்றார். உண்மையிலே மிகவும் அத்தியாவசியமான ஒரு தேவையாக காணப்பட்டதுடன் அந்த குடும்ப நிலைமையை பார்க்கும்போது மிகவும் சுகாதார சீர்கேடுடன் இருந்த குடும்பங்களுக்கான ஒரு முக்கியமான தேவையான அந்த மலசல கூடத்தை நாங்கள் இப்பொழுது நிறுவி அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே அதற்கான நன்றியினை நான் முதலிலே கமல்நாதன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர்களாகத்தான் இந்த உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. உண்மையில் ஜீவ ஊற்று நிறுவனத்தினூடாக பல செயற்திட்டங்கள் பகுதியிலே செய்யப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த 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 தேவையினை நானே நேரடியாக அவரிடம் கேட்டு பெற்றுக் கொண்டிருந்தேன். உண்மையில் எதிர்வரும் காலங்களிலும் அவருடைய சேவையை நான் இந்த பிரதேசத்தில் எதிர்பார்க்கின்றேன். குறிப்பாக பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் மற்றும் அவர்களுக்கான புத்தக பைகள் என்கின்ற விடயங்களிலே கூடிய கவனம் செலுத்தும் போது மேலதிகமாக பாடசாலைக்கு செல்கின்ற பிள்ளைகளுக்கு தான தேவைகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரசினூடாக பல்வேறுபட்ட உதவிகள் கிடைக்கப்பெற்றிருந்தாலும் சில குடும்பங்களுக்கான உதவிகளை நாங்கள் இவ்வாறு வழங்கும் போது அந்த குடும்பங்களின் பல்வேறுபட்ட கல்வி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவாறும் அதிகமான பிள்ளைகளை கொண்ட குடும்பங்களுக்கான உதவியினை நாங்கள் நல்கும் போது அந்த பிள்ளைகள் பாரிய சுமையின்றி, அந்த பெற்றோர்கள் பாரிய சுமையின்றி அந்த பிள்ளைகளை கல்வியிலே முன்னேற்றம் காணுவதற்காக அவர்கள் பங்கு கொள்வார்கள் என்றும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே எதிர்வரும் காலத்திலே அவருடைய ஜீவ ஊற்று நிறுவனத்தினூடாகவும் எங்களுடைய பிரதேச செயலக பிரிவிலே அவருடைய பணியை தொடர வேண்டும் என்பதை எதிர்பார்க்கின்றேன். நன்றி.